மாணவியை அவமானப்படுத்திய வைரல் காணொலி, காவல்துறை விசாரணை. கோலாலம்பூரில் பராமரிப்பு நிலையத்தில் 7 மாத குழந்தை மரணம். JRTB நெடுஞ்சாலையில் காட்டு யானைகளுக்கு உணவளிக்கும் செயல் ஆபத்தானது, அதிகாரிகள் எச்சரிக்கை. Manchester United ASEAN All Stars போட்டியில் 70,000 ரசிகர்கள் கலந்து கொள்வார்கள், காவல்துறையினர் கணிப்பு. பூச்சோங் பெர்டானாவில் மரம் சாய்ந்து 6 வாகனங்கள் பாதிப்பு, தாயும் மகனும் காரினுள் சிக்கி தவிப்பு. மலாக்காவில் உள்ள ஒரு உயர்நிலை பள்ளியின் ஆசிரியை மற்றொரு பெண்ணின் கணவருடன் தொடர்பு வைத்திருப்பதாக கூறப்படும் சர்ச்சையை தொடர்ந்து கற்பித்தல் பணிகளில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இருப்பினும் அந்த பெண் ஆசிரியை இன்னும் அரசு ஊழியராக தனது கடமைகளை செய்து வருவதாக கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் கூறினார். விசாரணை தொடருவதை உறுதி செய்வதற்கு நாங்கள் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதாவது விசாரணைக்கு எந்த இடையூறும் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்ய நாங்கள் உறுதியான நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என அவர் கூறினார். ஒரு பெண் ஆசிரியை தொழில்நுட்பாளர் ஒருவருடன் உறவு வைத்திருப்பதாக கூறப்படும் பிரச்சினை குறித்து கருத்துரைக்கும்படி வினவப்பட்ட போது ஃபட்லினா இதனை தெரிவித்தார். இந்த விவகாரம் சமூக ஊடகங்களில் நெட்டிசன்கள் மத்தியில் பரபரப்பான விஷயமாக மாறியது. வைரலான இந்த விவகாரத்தை தனது தரப்பு தீவிரமாக கருதுவதாகவும் அனைத்து ஆசிரியர்களும் அமைச்சினால் நிர்ணயிக்கப்பட்ட நேர்மை மற்றும் கற்பித்தல் நெறிமுறைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதில் முழு பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாகவும் ஃபட்லினா கூறினார்.
GM இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
இன்றிரவு கோலாலம்பூர் புக்கிட் ஜாலில் மைதானத்தில் நடக்கவிருக்கின்ற மான்செஸ்டர் யுனைடெட் மற்றும் ஆசியான் ஆல் ஸ்டார்ஸ் அணிகளுக்கு இடையிலான மேபேங்க் சேலஞ்ச் கோப்பை கால்பந்து போட்டியில் சுமார் 70,000 பார்வையாளர்கள் கலந்து கொள்வார்கள் என்று போலீசார் கணித்துள்ளனர். பொது பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பல்வேறு துறையினர்களுடன் இணைந்து காவல்துறையினர்கள் வலுவான ஏற்பாடுகளை செய்திருப்பதாக செராஸ் காவல்துறை தலைவர் ஐடில் போல் அசான் தெரிவித்துள்ளார். விளையாட்டுப் போட்டியை காணவரும் பார்வையாளர்கள் பவர் பேங்கள், மின் சிகரெட்டுகள் மற்றும் இன்னும் சில பொருட்களை கொண்டுவர அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். போக்குவரத்து நெரிசலை தடுக்க ரசிகர்கள் பொது போக்குவரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அண்மையில் காஜாங் வட்டார பள்ளியொன்றில் செய்யாத தவற்றை ஒப்புக்கொள்ள சொல்லி மாணவி ஒருவரை ஆசிரியர்கள் திட்டி அவமானப்படுத்தும் காணொலி சமூக ஊடகத்தில் வைரலானதை தொடர்ந்து அச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட மாணவியின் பெற்றோரும் காணொலியை பார்த்த வலைத்தளவாசிகளும் எந்த புகாரும் செய்யாத நிலையில் சம்பந்தப்பட்ட பள்ளி ஆசிரியர் ஒருவர் நடந்த சம்பவத்திற்கும் தனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று காவல்துறையினரிடம் புகார் அளித்துள்ளதாக காஜாங் காவல்துறை தலைவர் நஸ்ருன் அப்துல் யூசுப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உண்மையை கண்டறிய காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்று அவர் மேலும் கூறினார். அவ்வழக்கு குழந்தைகள் சட்டம் மற்றும் தொடர்புத்துறை சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதோடு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 50,000 ரிங்கேட்டுக்கு அபராதமும் 20 ஆண்டுகளுக்கு மிகாமல் சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
JRTB எனப்படும் கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலை ஓரங்களில் பழங்களை குவிக்கும் அரசு சாரா அமைப்புகளின் NGO செயல் நல்லெண்ணத்திலேயே என்றாலும் அது ஆபத்தானது. இதனால் வாசம் பிடித்து காட்டு யானைகள் நெடுஞ்சாலைக்கு வந்து விடுகின்றன. இது வனவிலங்குகளுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இடையில் மோதலை உருவாக்குவதாக கெடா சுங்கைப்பத்தானி ரெஸ்பான்ஸ் டீம் தன்னார்வலர் மொஹமட் அமீர் ஃபைசால் சுட்டிக்காட்டினார். மே 11 முதல் தாங்கள் மேற்கொண்ட ரோந்து நடவடிக்கையில் JRTB நெடுகிலும் பல்வேறு இடங்களில் பழக்குவியல்களை கண்டதாக அவர் தெரிவித்தார். காட்டு விலங்குகளுக்கு உணவளிக்கப் போவதாக கூறி ஒரு NGO சார்பில் என்னை தொடர்பு கொண்டார்கள். நான் வேண்டாம் என்று தடுத்தேன். ஆனால் என் எச்சரிக்கை மீறப்பட்டுள்ளது என்பது பதிவான புகைப்படங்களில் தெரிகிறது என Facebook பக்கத்தில் படங்களை பகிர்ந்து அவர் ஏமாற்றம் தெரிவித்தார். மாம்பழங்கள், வாழைப்பழங்களும் JRTB சாலையோரம் நெடுகிலும் குவிக்கப்பட்டிருந்தது அப்புகைப்படங்களில் தெரிந்தது. அப்பகுதி யானைகள், கரடிகள், மலாயா புலிகள், சிறுத்தைகள், தாப்பிர்கள் உள்ளிட்ட வனவிலங்குகள் அதிகம் நடமாடும் இடமாகும். இப்பழக்கம் நிறுத்தப்பட வேண்டும். இல்லையென்றால் இதை பார்த்து வனவிலங்குகளுக்கு நன்மை செய்கிறோம் என்ற எண்ணத்தில் இன்னும் ஏராளமானோர் புறப்பட்டு விடுவர். காட்டு விலங்குகள் அவைகளாகவே உணவு தேடி செல்லும் திறனை கொண்டுள்ளன. அது இயற்கையின் படைப்பு. எனவே சாலையோரத்தில் உணவை விட்டு செல்வது தவறானது மட்டுமல்ல, பொறுப்பற்றது மற்றும் JRTBயை தங்கள் அன்றாட பயணத்திற்கு நம்பியிருக்கும் சாலை பயனர்களுக்கும் கடுமையான ஆபத்தை ஏற்படுத்துவதாக அவர் கூறினார். இவ்வேளையில் இதுபோன்ற பகுதிகளில் வனவிலங்குகளுக்கு உணவுகளை விட்டு செல்வோர் மீது நடவடிக்கை எடுக்க சட்டத்தில் தற்போதைக்கு இடமில்லை என பெர்ஹிலித்தான் எனப்படும் வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறை கூறியுள்ளது. காட்டு விலங்குகளுக்கு உணவளிக்க வேண்டாம் என பொதுமக்களை எச்சரிக்கும் பலகைகளை வேண்டுமானால் நெடுஞ்சாலைகளில் அதிகரிக்கலாம். விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே இருக்கும் ஒரே வழி என அது விளக்கியது.
புக்கிட் காயு இத்தாம் நுழைவாயிலில் மேற்கொண்ட பரிசோதனையில் 2,50,000 ரிங்கேட் மதிப்பிலான காலணிகள் மற்றும் பைகளை PGA உடன் இணைந்து மலேசிய வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சு பறிமுதல் செய்துள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களில் போலி வர்த்தக முத்திரைகள் இருப்பது சோதனை நடவடிக்கையில் கண்டறியப்பட்டுள்ளது. மொத்தம் 387 பைகள், பல்வேறு பிராண்டுகளின் காலணிகள் மற்றும் 2 லாரிகள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் இக்குற்றம் வர்த்தக முத்திரைகள் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளதென கெடா அலுவலக இயக்குநர் நிசாம் ஜமாலுடீன் கூறியுள்ளார். மேலும் பொதுமக்கள் போலி பொருட்களை விற்க வேண்டாம் என்றும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் நிசாம் அறிவுறுத்தியுள்ளார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
சிலாங்கூர் பூச்சோங் தாமான் பூச்சோங் பெர்டானாவில் நேற்று மாலை பெரிய மரம் சாய்ந்து விழுந்ததில் 6 வாகனங்கள் சேதமடைந்தன. அதில் டொயோட்டா அவான்சா காரில் ஓர் இந்தோனேசிய மாதுவும் அவரின் 2 வயது மகனும் சிக்கிக் கொண்டனர். பூச்சோங் தீயணைப்பு மற்றும் மீட்புப் படை வந்து சேருவதற்குள் அங்கிருந்த பொதுமக்கள் அவ்விருவரையும் பாதுகாப்பாக காரில் இருந்து வெளியே கொண்டு வந்தனர். தாய் மகன் இருவருக்கும் நல்ல வேளையாக காயம் ஏதும் ஏற்படவில்லை. சாய்ந்த மரத்தை வெட்டி அப்புறப்படுத்திய தீயணைப்பு மீட்புப் படை Perodua Aruz, Perodua Myvi, Proton Wira, Proton Waja, Toyota Avanza மற்றும் 1 டன் லாரி என 6 வாகனங்களை மீட்டது.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4-இலிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
கோலாலம்பூரில் தாமான் டானாவ் கோத்தாவில் பராமரிப்பு நிலையத்தின் பாதுகாப்பில் இருந்த 7 மாத ஆண் குழந்தை இறந்துவிட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டது. இச்சம்பவம் திங்கட்கிழமை காலை 9 மணிக்கும் 11 மணிக்கும் இடையே நடந்ததாக நம்பப்படுகிறது என்று வங்சாமாஜு மாவட்ட போலீஸ் துணைத் தலைவர் ஷாருல் அன்வார் அப்துல் வஹாப் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அக்குழந்தையின் தந்தை அதே நாளில் மதிய மணி 1:26 அளவில் ஸ்தாப்பா போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். அக்குழந்தையின் மரணத்திற்கான காரணத்தை கண்டறிவதற்கு பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டதோடு 2001ஆம் ஆண்டு சிறார் சட்டத்தின் பிரிவு 31(1) கீழ் விசாரணை நடத்தப்படுவதாக ஷாருல் அன்வார் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். மேலும் குழந்தை பராமரிப்பு நிலையத்தின் தரப்பினரிடமும் போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்தனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
எதிரிகளின் ஏவுகணை தாக்குதல்களில் இருந்து அமெரிக்கா வான்வெளியை பாதுகாக்கும் தனது உத்தேச கோல்டன் டோம் தற்காப்பு கவச திட்டம் கனடாவுக்கு இலவசம் என அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஆனால் அதற்கு முன்பாக Canada அமெரிக்காவின் ஒரு பகுதியாக, அதாவது 51வது மாநிலமாக இணைய வேண்டும் என சாத்தியமில்லாத நிபந்தனையை அவர் விதித்துள்ளார். தனி நாடாக தொடருவதென்றால் இத்திட்டத்தில் இணைய Canada $61 பில்லியன் செலுத்த வேண்டியிருக்கும் என்றார் அவர். தனது பரிந்துரையை Canada பரிசீலித்து வருவதாகவும் அவர் கூறிக்கொண்டார். எனினும் ட்ரம்பின் இப்பேச்சு குறித்து Canada இன்னும் கருத்துரைக்கவில்லை. இந்த அதிநவீன வான் பாதுகாப்பு திட்டத்தில் இணைய உண்மையில் கனடாவுக்கும் விருப்பம்தான். எனினும் அதற்காக நாட்டின் இறையாண்மையை அமெரிக்காவிடம் அடகு வைக்க முடியாது என்பதில் கனடிய அரசாங்கம் உறுதியாக உள்ளது. $175 பில்லியன் செலவிலான அந்த கனவு திட்டம் தனது 4 ஆண்டு கால ஆட்சி 2029 முடிவடையும் போது செயல்பட தொடங்கும் என கடந்த வாரம் ட்ரம்ப் கூறியிருந்தார். இந்த Golden Dome ஏவுகணை திட்டம் சாத்தியமானால் எதிரிகள் வானிலேயே தூக்கி எறியப்படுவர். இதில் 100 விழுக்காடு வெற்றி உறுதி என ட்ரம்ப் கூறி வருகிறார். ஆனால் அவர் நினைப்பது போல் சுலபமல்ல. பெரிய நிதி ஒதுக்கீட்டை பெறுவது உள்ளிட்ட பல சவால்களை அவர் கடக்க வேண்டும். என்றாலும் எப்படியாவது அதை நிறைவேற்றிவிட்டே வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேற ட்ரம்ப் கங்கணம் கட்டியுள்ளார். ஆனால் அவர் அமெரிக்காவை பாதுகாப்பாரோ இல்லையோ, கனடாவை நிச்சயம் கூறு போட்டுவிட்டுதான் அதிபர் பதவியை நிறைவு செய்வார் என ட்ரம்பின் குணமறிந்தவர்கள் கூறுகின்றனர்.